வணக்கம். இன்று talkJUDGE-இல் நாம் பார்க்க போவது நமக்கு மிகவும் நெருக்கமான தலைப்பு. அமெரிக்கால H one Bல வர எல்லாருக்கும் நூறாயிரம் டாலர் ஒவ்வொரு வருடமும் கட்டணம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்கார். இது பல்வேறு புரிதல்களுக்கு பல்வேறு ஆட்கள் உள்ளாக்கி இருக்காங்க. அதை பத்தி நம்ம கொஞ்சம் ஒழுங்கா பாக்குறதுக்கு தினேஷை கூப்பிட்டுருக்கோம். இவர் வந்துட்டு சட்ட ஆலோசகர் இல்லை. இதோட முக்கியமான குறிக்கோள் வந்துட்டு நம்ம சட்ட சிக்கல்களை ஓரளவு சொல்றதுக்கும் நடைமுறையில எது நிஜமாவே அமலாக்கப்படும், எது வந்து அரசியல் நாடகம் என்பதையெல்லாம் பிரித்து காட்டுவதுதான் இதோட குறிக்கோள். தினேஷ் வாங்க. ஒரே குழப்பமா இருக்கு, இதை பத்தி நான் உங்களோட அறிமுகம் ஒழுங்கா கொடுங்களேன்.
கண்டிப்பா. அ நம்ம நீங்க முதல்ல சொன்ன மாரி இது வந்து சட்ட ஆலோசனை இல்ல. நம்ம வந்து சட்ட வல்லுநர்களும் இல்ல. பட் நம்ம படிச்ச வரைக்கும், நம்ம தெரிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். பட் சட்ட ஆலோசனை நம்ம நமக்கு ஒருத்தர் கூப்பிட்டுருக்கோம். அவங்க வந்தாங்கன்னா, அவங்க கூடயும் நம்ம தனியா இன்னொரு செஷன் பண்ணலாம். பட் என்னன்னா, இது வந்து நிறைய பேர் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் இன்னொரு அவங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல ஒயிட் ஹவுஸ்ல இருந்து வந்த அறிக்கையும் வந்து ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்கு. ஸோ ரெண்டு விஷயம் வந்திருக்கு. ஒன்னு வந்து ஒரு ப்ரொக்ளமேஷன் அப்படிம்பாங்க, இன்னொன்று வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். ஃபர்ஸ்ட் ஈஸியான விஷயம் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் பத்தி பேசிடலாம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, கோல்டு கார்டு அப்படின்னு சொல்லி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காரு ட்ரம்ப். இது வந்து முன்னவே அந்த ஒரு வந்து இந்த விசா கார்டு, கிரீன் கார்டு வந்தப்போ அந்த five five million dollar ten million dollar சொல்றப்போ அது அறிவி அறிவிக்கிறப்ப இந்த மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதுல என்னன்னா, நீங்க வந்து H one B வந்து துரிதமாக்கணும்னா ஒரு ஹண்ட்ரட் கே, அதாவது இண்டிவிஜுவலா அப்ளை பண்ணீங்கன்னா hundred sorry million dollar, இல்ல ஒரு கார்பரேட்டா அப்ளை பண்ணீங்கன்னா ரெண்டு மில்லியன் டாலர் அப்ளை பண்ணீங்கன்னா நைன்டி டேஸ்க்குள்ளார வந்துட்டு உங்களோட உங்களுக்கு வந்து இந்த விசா கொடுத்துருவாங்க, கோல்டன் விசா அப்படின்னு ஒன்று கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த executive order. So executive order வந்து லா மாதிரி. ஸோ அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கு கிளியரா டைம் லைன் கொடுத்துருக்காரு. அடுத்த நைன்டி டேஸ்க்குள்ளார வந்துட்டு Department of Commerce, Department of State, Department of Homeland Homeland Security, இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து அடுத்த நைன்டி டேஸ்க்குள்ளார இந்த கோல்டு கார்டை கொண்டு வரணும் அப்படின்றது மாதிரி ஒரு வரைமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ நைன்டி டேஸ்ல இன்னும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும், எப்படிலாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இதுக்கு வந்து இண்டிவிஜுவலாக அப்ளை பண்ணீங்கன்னா ஒன் மில்லியன் டாலர், ஒரு கார்பரேட் அப்ளை பண்ணுச்சுன்னா அந்த கோல்டன் விசாக்கு அதுக்கு வந்து டூ மில்லியன் டாலர்ஸ். அந்த ஃபீ வந்து கிஃப்ட் அப்படின்னு சொல்றாரு அவர். அதாவது கிஃப்டா அப்படின்னா இது வந்து ஒரு டொனேஷன் மாதிரி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட்டுக்கு கொடுக்கணும், டிபார்ட்மெண்ட் ஆஃப் காமர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஸோ அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்றாங்க. ஸோ அதுதான் நம்ம அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். ரெண்டாவது விஷயம் தான் இப்போ வந்து நிறைய இணையத்திலையும் சரி மக்களும் பரவாயில்ல H one B பரவலாக பேசிட்டு இருக்கிறதுனா, இந்த H one பிக்கான தடை, அதாவது டிராவல் பேன் மாதிரி அது கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ப்ரொக்ளமேஷன் அப்படின்றாங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டருக்கும் ப்ரொக்ளமேஷனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னால் வந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதில் H one பில வர்றவங்க, இனிமேல் வர்றவங்க, புதுசா அப்ளை பண்றவங்களுக்கு வந்து இதுக்கு முன்ன வந்து ஃபீஸ்ன்னு ஒன்று ஒரு சின்ன ரொம்ப நாமினல் ஃபீஸ் கட்டியிருப்பாங்க. அதாவது தௌசண்ட் டாலர்ஸ் கட்டிட்டு இருப்பாங்க. அதாவது இந்திய மதிப்பின்படி பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு இதுக்கு வந்து ஒரு எண்பத்தஞ்சு டாலர், எண்பத்தஞ்சு ரூபா பர் டாலர் அப்படின்னு நீங்க வந்தா ஒரு எண்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளதான் இருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கான விசா ஃபீஸா இருந்துச்சு. இப்போ அது என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் அதை வந்துட்டு ஹண்ட்ரட் கே கொடுக்கணும் அப்படின்னு மாத்திருக்காரு. அதாவது இண்டிவிஜுவலா அந்த எம்ப்ளாயி கொடுக்க வேண்டியதில்லை, யாரு அவங்கள வேலைக்கு அமர்த்துறாங்களோ அவங்க வந்து ஹண்ட்ரட் கே கொடுக்கணும். அதுவும் ஒரு வருஷத்துக்கு கொடுக்கணும். அதாவது மூணு வருஷத்துக்கு H one B நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா மூணு வருஷத்துக்கு த்ரீ ஹண்ட்ரட் கே பக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து மூணு வருஷத்துக்கு கட்ட முடியுமா, இல்ல ஆறு வருஷத்துக்கு நீங்க கட்டுனீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கே கட்டணுமா அப்படிங்கறதான் பெரிய கேள்வி. ஸோ அது தவிர என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது அந்த மாதிரி H one பில வர்றவங்க வந்து இந்த நாட்டுக்குள்ள வர்றப்ப வந்துட்டு அந்த அதை நான் கட்டினதுக்கான ரசீது காட்டினா தான் உள்ள விட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இது வந்து டிராவல் பேன் அப்படிங்கிற மாதிரி H one B travel ban அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் போய் முடிஞ்ச பிறகு இன்னைக்கு வந்து யுஐசிஏஎஸ், அதாவது United State Citizenship and Immigration Department என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து இன்னைக்கு H one B வச்சிருக்கிறவங்களுக்கோ இன்னைக்கு ரினியூ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமேல் புதுசா, அதாவது இந்த வருஷம் லாட்டரியில ஜெயிச்சவங்க இனிமேல் வர்றவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இன்னைக்கான இது. ஸோ ப்ரொக்ளமேஷன், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் ரெண்டு வந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து கோல்டன் விசாக்கான எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது நைன்டி டேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொக்ளமேஷன் அப்படிங்கிறது வந்து இந்த விசால H one பில இருக்கிறவங்க வந்து இந்த நாட்டுக்குள்ள வரணும்னா அந்த ஹண்ட்ரட் கே கட்டியிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃபீ காட்டிங்கன்னா தான் வர முடியும், அதுவும் எம்ப்ளாயர் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
வா, நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. எனக்கு இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் மனசுல டக்குன்னு பதிஞ்சது. ஒண்ணு வந்து நீங்க இந்த ஆயிரம் டாலர் கொடுக்குறோம் அப்படின்னதுக்கு நீங்க இந்திய மதிப்பு நீங்க சொன்னீங்க. இந்த ஹண்ட்ரட் கே கொடுக்கறத நான் உடனடியாக ஒரு க கணக்கு போட்டு பார்த்தேன். மனசுல ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறோங்கிற மாதிரி வந்திருக்கு.
ஒரு கோடி நீ பார்த்த?
ஒரு கோடிப்ப. ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப. ஒரு கோடி.
ஆ போ, போய் சாம்பார் சோறு தின்னு போ.
ஒரு கோடி செலவழிச்சு சாம்பார்.
போ.
இதை உடனே எனக்கு என்ன தோணுச்சு, இது வந்துட்டு ஏற்றத்தாழ்வுகளுக்குள்ள போகுதா, பணம் படைத்தவன் பணம் படைக்காதவன், ஆஹ் அந்த மாதிரி. அதே சமயம் நம்ம பிற பிரிவுகளையும் நம்ம பார்த்திருக்கோம், ஒருத்தரை உள்ள வராம தடுக்கிறதுக்கான உத்தியா கூட இதை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணுச்சு. ரெண்டாவது முக்கியமா சொன்னது, நீங்க அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் ப்ரொக்ளமேஷனை பத்தி ரொம்ப விவரமா சொன்னீங்க. இது வந்து ப்ரொக்ளமேஷன் இருக்கீங்க. எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்னா அது உடனடியா சட்டமாயிடுற மாதிரி நான் புரிஞ்சுட்டு இருக்கேன். ப்ரொக்ளமேஷன்னா அது பேர் என்ன, அது வந்துட்டு அமலாக்கப்படும் நீங்க. ஆனா இதுக்கு சட்ட சிக்கல்கள்லாம் எப்படி வரும்னு எதிர்பார்க்கறீங்க? எப்போ இதுக்கு எப்போ தடை வாங்குவாங்க, அவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போடுறதையே கூட ஃபெடரல் ஜட்ஜ் எல்லாம் தடை கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா இந்த கோர்ட்டுக்கு வருது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருது. சுப்ரீம் கோர்ட்ல வந்துட்டு ஒரு அன்சைன்டு என்ன சொல்றாங்க, யா அவர் சொன்னது இப்போதைக்கு சரிதான், நாங்க அப்புறமா அதை க கணக்குல எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நிலுவையில வைக்கிறதே ஒரு பத்து பதினஞ்சு விஷயங்களை அங்கேயே இந்த இதுல வச்சிருக்காங்க. அது பேர் என்ன, பல்வேறு முக்கியமான விஷயங்களை. ஸோ இந்த ப்ரொக்ளமேஷனை சட்ட சட்டம் எப்படி எதிர்கொள்ளும்னு பாக்குறீங்க அவரோட படி?
யூஎஸ் பொறுத்தளவு எல்லாத்துக்குமே வந்து நீங்க ஒரு பிரசிடென்ட் ஆர்டர் பண்ண, எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் சொன்னாலும் சரி, ப்ரொக்ளமேஷன் போட்டாலும் சரி, அதுக்கு எதிர்த்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து அதுக்கு எதிராக தடை வாங்க முடியும். ஸோ அதை வந்து எதிர்த்து அது போடவே கூடாதுன்னு சொல்ல முடியாது. என்ன பண்ண முடியும்னா, இதுக்கான இது எனக்கு கிளியரா இல்லை, எங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி வேணும், அதுக்கான டெம்பரரி ஸ்டே வாங்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்தியன் கோர்ட்ஸ்லேயும் அது இருக்கிற ரொம்ப காமனான விஷயம். ஸோ இது யார் போடுவாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இது டெமோக்ராட்ஸ், அதாவது இங்க இருக்கிற எதிர்கட்சிக்காரங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய வாட்டி இந்த ஹண்ட்ரட் கே அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் வந்து பெருசா இருந்தாலும் கூட அவங்களே கூட இது மாதிரி விசால வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும், இது மாதிரி உள் நுழைவுக்கு வந்து இந்த நுழைவு கட்டணத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிக்காரங்களும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ யார் இதுக்கு எதிராக போடுவாங்கன்னு தெரியல. ரெண்டாவது வந்துட்டு இதனால பாதிக்கு பாதிப்படைய போறது வந்து கம்பெனிஸ். நான் சொன்ன மாதிரி இது வந்து எம்ப்ளாயிஸ் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்க சொல்ற மாதிரி வந்து ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லை. இது வந்து எந்த எந்த கம்பெனினாலே கொடுக்க முடியும், குடிக்க முடியுமா கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான்.
ஆ.
இப்போ இதுல இருக்கிற எல்லா கம்பெனிஸும் வந்து பில்லியன் டாலர் கம்பெனிஸ். ஸோ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஹெச் ஒன் பியில் வந்து அறுபத்தஞ்சாயிரம் வருஷத்துக்கு வருது, பிளஸ் இருபதாயிரம் ஸ்டூடெண்ட் எக்ஸ்டென்ஷன் விசான்னு சொல்லிட்டு எண்பத்தஞ்சாயிரம் பேர் ஹெச் ஒன் பியில் வராங்க. இந்த எண்பத்தஞ்சாயிரத்துல குறிப்பிட்ட இன்னைக்கு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அதுல பத்தாயிரம் வந்து அமேசான் அப்படிங்கிற கம்பெனி தான் வச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா காக்னிசன்ட் டெக்னாலஜிஸ், மூணாவது நாலாவது இடத்துல தான் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோலாம் இருக்கு. அப்புறம் அக்சென்சர் மாதிரி இன்டர்நேஷனல் கம்பெனிஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா multi billion dollar companies. So இவங்க இவங்க தான் இந்த பணத்தை கட்டணும். ஸோ அவங்க வந்து ஒரு H one B எம்ப்ளாயி அவரோட வசதி தகுந்து பேர்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஏன் H one B employees இங்க வர்றாங்கன்னா, இங்க வந்து அமெரிக்காவில் வந்து கூடிய படிப்பு படிக்கக்கூடிய இளைஞர்கள் இல்ல, அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, அவங்களுக்கு அவங்களுக்கான எங்களுக்கு ட்ரைனிங் காஸ்ட் வந்து அதிகமா இருக்கு. ஸோ அதனால ஏற்கனவே ட்ரெயின் ஆன இந்தியாவில இருந்து ஏற்கனவே இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் இங்க கூட்டிட்டு வரோம் அப்படிங்கறத இந்த ப்ரோக்ராமோட முக்கியமான சரத்தே. இப்ப அதை தான் சேலஞ்ச் பண்ற. அப்புறம் சொல்ற அவ்வளவு முக்கியமா இருந்தா அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கூட்டு வா அப்படின்றாங்க. ஏன்னா இங்க இருக்கிற ஒருத்தரை நீங்க வேலைக்கு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரு கோடி ரூபாய் அப்படிங்கிறது இந்தியா மதிப்புல பெருசா இருந்தாலும் இங்க வந்து ஹண்ட்ரட் கே அப்படிங்கிறது ஒரு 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 ஐடியில வேலை பண்ற ஒரு அஞ்சு வருஷம் வேலை பண்றவங்களுக்கு ஒரு சாதாரணமான சம்பளமா தான் இருக்கு இங்க ஹண்ட்ரட் கே அப்படிங்கிறது. ஏன்னா இங்க காஸ்ட் ஆஃப் லிவிங் அது அது மாதிரி ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இது வந்து ஏழை பணக்காரர் வித்தியாசம் அப்படிங்கிறது பார்க்கறத விட ஒரு கம்பெனி வந்து என்ன சொல்றான்னா, இங்க இருக்கிற ஆட்களை என்னால சரியா ட்ரெயின் பண்ண முடியல, அதனால நான் வந்து அவங்கள வந்து ட்ரெயின் பண்றதுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி கூட்டு வர எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப ட்ரெயின் பண்ண வர டைம் ஆகுதா, இந்த அதுக்கான ஃபீஸை கட்டிட்டு கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொல்றாரு. ஸோ இதுதான். ஸோ இதுக்கு நீ நீங்க கேட்ட அடுத்த கேள்விக்கு வந்து இது தடை செய்ய முடியுமானா கண்டிப்பா. இது வரைக்கும் யூஸ்வலா என்ன வந்தாலும் இந்த மாதிரி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரோ இல்லை ப்ரொக்ளமேஷனோ வந்துச்சுன்னா அடுத்த க்ஷணமே வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து ஐலோவோ யாராச்சும் ஒரு இமிகிரேஷன் லாயரோ வந்துட்டு உடனே வந்து நான் வந்து அதை தடை வாங்க போறேன்னு சொல்றேன். இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வந்து நம்ம சனிக்கிழமை பேசிட்டு இருக்கோம், அது மாதிரி யாருமே சொல்லல, எந்த பார்ட்டியும் வந்துட்டு இதை தடை வாங்கணும்னு சொல்ல. பட் மேபி அவங்களுக்கு வந்து everyone is in shock, state of shock அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அவங்க வந்து இந்த முக்கியமான ஷரத்துகளை படிச்சு யார் இம்பாக்ட் பண்ணும், எப்படி இம்பாக்ட் பண்ணும் அப்படின்லாம் தெரிஞ்சுட்டு மேபி திங்கட்கிழமையிலேருந்து ஸ்டே வாங்கலாம், இல்லை அடுத்த வாரம் கொஞ்ச நாள் ஒரு நாலஞ்சு நாள் உட்காந்து யோசிச்சு இதுக்கான அடுத்த நடைமுறை என்னன்னு பேசி தடை வாங்கலாம்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போதைய நிலைமைக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற H one B ஏற்கனவே இங்க இருக்கிறவங்களுக்கு உடனே நீ வந்து ஹண்ட்ரட் கே கொடுத்தாதான் இந்த ஊர்ல இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்லல. நிறைய பேர் நான் பார்த்தேன் சில யூடியூப் வீடியோஸ்லாம் வந்து பீதியை கிளப்பிட்டு இருக்காங்க. அது மிகவும் தவறான விஷயம். ஏற்கனவே இங்க ஹெச் ஒன்ல இருக்கிறவங்களும் சரி, ஏ அதனால இங்க டிராவல் பண்றவங்களும் சரி, அவங்களுக்கு H one B இருந்துச்சுன்னா ஐ செவன் நைன்டி செவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு வேலிடா இருந்துச்சுன்னா you can go out of the country, you can come in the country. எப்ப வேணா நீங்க நாட்டு விட்டு போகலாம், வெளியில உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்சிஎஸ் வந்து தெளிவா அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம கிளியர் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் நம்ம நேயர்களுக்கு.
ஆமா, நிலைமை ரொம்ப ஃப்ளூயிடா இருக்குங்கிறது, அதாவது ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்கிறது தான் உண்மைங்கிற மாதிரி நாலு ஒரு மேனி. இப்போ பொதுவான சில விஷயங்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இங்க நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, ரெண்டாவதுல வந்து சிடிஎஸ் இருக்கு. நீங்க இந்திய நிறுவனங்கள் இன்ஃபோசிஸ், சிடிஎஸ், விப்ரோ, டிசிஎஸ் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் வந்துட்டு இல்ல இங்கேயே பெரிய நிறுவனங்கள் கூட இந்தியாவிலேருந்து ஒரு சல்லிசான விலைக்கு, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி சம்பளத்துக்கு மக்களை இங்க கூட்டிட்டு வர்றது, அவங்கள எல்லாரையும் ஒரு வீட்டுல அடைச்சு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கம்மியானா கூட இன்னும் கூட கொஞ்சம் ஆங்காங்கே இருக்குன்னு சொல்லலாம். இதோட இன்னொரு கட்டமா நான் அந்த பிசினஸ் விசா அப்படின்னு சொல்ற இந்த எல் விசாவையும் நான் அதை பாக்குறேன். அதெல்லாம் அவர் எதுவுமே இதுல டச் பண்ணல. அதனால கம்பெனிகள்லாம் வழக்கம் போல கொஞ்சம் மகிழ்ச்சியா ஆஹ் இது வந்து இந்தியாலேயே நம்ம கொஞ்சம் ப்ராஃபிட் மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்குமா? எப்படி ஒரு நிறுவனங்களோட பார்வையில இதை நீங்க எப்படி பார்ப்பீங்க? அதாவது இங்க இருக்கிற நிறுவனங்கள் அமேசான், மைக்ரோசாஃப்ட், மெட்டா போன்ற நிறுவனங்கள் எல்லாமே இந்தியாவில வச்சிருக்கு. சாட் ஜிபிடி கூட ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்குது. அது ஒரு பக்கம். அவுட் சோர்சிங், ஆஃப் ஷோரிங் பண்றவங்க அவங்க எப்படி பார்ப்பாங்க? மற்றபடி இன்னும் சின்ன பிளேயர்ஸ், அதாவது H one B வியாபாரம் பண்றவங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி இது வந்து பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த இந்த சட்டம் கொண்டு வந்த இந்த ப்ரொக்ளமேஷன் ஆர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லாம் கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு ஹெச் ஒன் பியை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க. அதை வந்து நம்மளோட இங்க இருக்கிற கம்யூனிட்டியை வந்து ஒத்துப்பாங்க. ஸோ அதாவது வந்துட்டு இந்த கேட்டகரிஸ் இருக்கும், E B one category, E B two category, E B three கேட்டகரின்னு சொல்லிட்டு அதுல வந்து இபி ஒன் கேட்டகரி அப்படிங்கிறது வந்து நீங்க பிஹெச்டி லெவல் படிச்சு ஒரு ஆராய்ச்சி மாணவருக்கு தான் கொடுக்கணும். ஸோ அதை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க. எல் ஒன் அப்படிங்கிறது டிரான்ஸ்ஃபர், ஏற்கனவே அங்கே மேனேஜராக இருக்கிறவங்க, ஏற்கனவே அங்கே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்க கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஸோ அதையும் அப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்துட்டு ஏதோ வந்து அவங்க வந்து நல்லது பண்ணிட்டு இருந்தாங்க, இந்தியர்களுக்கு வந்து நல்லது பண்ண, அவங்களும் ஒரு விதத்துல ஒரு எக்ஸ்பிளாய்டேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. அது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, கவர்மெண்ட்டுக்கும் தெரிஞ்சிருக்கு, அனைத்து கட்சிகளுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ இங்க படிச்ச நம்ம நம்ம இந்தியாவில் நம்ம அடிக்கடி நான் சொல்லுவேன், இமிகிரேஷன் பத்தி பேசுறோம், நம்ம எப்படி வடக்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல இருந்து வரவங்களை எப்படி கேவலமா பாக்குறோம், அதே அதே மாதிரி வந்துட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இந்தியால இருந்து வரவங்களை பார்த்து ஒரு ஒரு விதமான அந்த ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து ஐம்பத்தாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறதே பெருசா இருக்கு இல்லைங்களா? ஆனா இந்தியால இருந்து வரவங்களுக்கு வந்து அவங்களுக்கு H ஒன் பி படி நீங்க வந்தீங்கன்னா உங்களோட மினிமம் சேலரி சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்க ஒரு வாத்தியாரோ இருக்கட்டும், இங்கேயே படிச்சு வளர்ந்த ஒரு ஹண்ட்ரட் கே ஃபீஸ் கட்டி நாலு வருஷம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு minimum hundred K to two hundred K இங்க ஃபீஸ் ஆகும். காலேஜ் ஃபீ, இங்க காலேஜ் ஃபீ அதிகம். அந்த மாதிரி படிச்சுட்டு வெளியில வர்ற ஒருத்தருக்கு வந்து இந்தியாவில இருந்து கம்மியான விலை கொடுத்து படிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜ் அங்கே எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் நம்ம இந்தியன் மதிப்பு படி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, அதாவது அமெரிக்கன் மதிப்பு ரொம்ப கம்மி. ஸோ அவங்க படிச்சுட்டு இங்க வந்து ரெண்டு வருஷத்துல வந்து திடீர்னு hundred K hundred fifty K வாங்குறப்போ அவங்களுக்கு வந்து ஐயோ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நாட்டிலே இருக்கேன், எனக்கு என்னை விட இன்னைக்கு வந்தா வந்து சம்பளம் அதிகமாக வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ஜலசி ஃபேக்டர் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு ஒரு ஒரு அன்ஃபேர்னஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க இதை பார்த்தீங்கன்னா இதை அனௌன்ஸ் பண்ண உடனே ட்ரம்ப்போட பார்ட்டி மட்டும் இல்லை, டெமோக்ராட்டிக் பார்ட்டியில இருக்கிற இந்த நாட்டுக்காரங்களே நிறைய பேர் வந்து அதை கொண்டாடி இருக்காங்க. ஓ பரவாயில்ல, இது வந்து நல்லா நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடி இருக்காங்க. அதை தவிர இது பாத்தீங்கன்னா அந்த மிஸ்யூஸ் அப்படிங்கிறது தான் முக்கியமா. அந்த அபியூஸ் அப்படிங்கிறது ஏற்கனவே சிஸ்டத்துல இருக்கு. நீங்க இங்க ஹெச் ஒன் பில வந்த எந்த கேண்டிடேட் கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க அது எப்படிலாம் அபியூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. முன்னாந்து இந்த ஐம்பதாயிரம் சம்பளம்னு கொடுத்து ஐம்பதாயிரம் கூட கொடுக்காதவங்க கூட இருக்காங்க. இப்போ வந்து அதை வந்து ஒரு ஒரு இதுக்கு முன்னால இருந்த கவர்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணி நீங்க ஹெச் ஒன் பில வந்தீங்கன்னா இவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா சிக்ஸ்டி ஃபைவ் கே நீங்க வந்து இவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கன்னு சொல்றீங்களா, இவங்க உங்களுக்கு முக்கியம்னு சொல்றீங்களா, உங்களுக்கு அவ்வளவு முக்கியமா இருந்தா நூறு கே கொடுத்து கூட்டுவாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. ஸோ அது வந்து அவரை பொறுத்தளவு நியாயமா இருக்கு, இங்க அமெரிக்க மக்களை பொறுத்தளவு நியாயமா இருக்கு. இது என்ன பெரிய அநியாயமான விஷயம்னா, ஏற்கனவே இங்க இருக்கிற ஹெச் ஒன் பில இருக்கிறவங்க வந்துட்டு வீடு வாங்கிட்டு குழந்தை குட்டிகளை இங்க படிக்க வச்சுட்டு அம்மா அப்பாவோட அங்க இருக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் தியாகம் பண்ணிட்டு இங்க வரவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு திடீர் அடாதடி சட்டம் வர்றப்ப வந்து அவங்களுக்கு அன்ஃபேரா இருக்கு அப்படிங்கிறது தான். பட் ஆனா அந்த ஆஸ்பெக்டை வந்து இந்தியன்ஸ் தவிர வேற யாருமே இன்னைக்கு பேசுறது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு சோகம்.
அருமை. ஆஹ் நான் கூட இதை வந்து எப்படி பார்த்தேன்னா, நிச்சயமா இப்போ ஒரு நிறுவனம் ஏற்கனவே ஒருத்தருக்கு ஹண்ட்ரட் கே கொடுக்குறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வைப்போம். ஆஹ் ஒரு கிராஜுவேட்டுக்கு இன்னொரு ஹண்ட்ரட் கே அதை அதோட தலையில தூக்கி போட்டாங்கன்னா நிச்சயமா H ஒன் பி அட்ராக்டிவா இருக்காது. அப்படின்னா இதை வந்துட்டு இப்போ இங்க படிக்க வர்றவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இங்க வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு முன்னாடி நிறைய இப்போ அதாவது இங்க நார்த் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில நீ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ அது இந்தியன் யூனிவர்சிட்டி மாதிரி ஆயிட்டு இருக்கு பாஸ்டன்ல. அந்த மாதிரி பல்வேறு யூனிவர்சிட்டிகள்ல இந்தியன்ஸ் வராங்க, ரெண்டு வருஷம் படிக்கிறாங்க, டக்குன்னு இந்த லோன், அதாவது இந்தியால லோன் எடுத்திருப்பாங்க. ஆனா இங்க அவங்களுக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு இடத்துல வேலை கிடைச்சிருது. அதுக்கப்புறமா அந்த கடனை, கல்வி கடனை அடைச்சிடுறாங்க.
அவங்களுக்கெல்லாம் இங்க படிக்க வர்றதை எப்படி பாதிக்க போறது அது இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்கள கூட?
ஆமா, இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க நிலைமை இன்னும் பரிதாபம் தான். ஏன்னா படிச்சுட்டு முடிச்சவங்க வேலைக்கு போனவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ படிச்சுட்டு இருக்காங்க, இனிமேல் படிக்க வரவங்க வந்து கொஞ்சம் சுதாரிச்சிருவாங்க. ஐயோ நம்ம இனிமேல் அமெரிக்கா போறப்ப இந்த மாதிரி கேர்ஃபுல்லா இருக்கணும், இந்த ஹண்ட்ரட் கே ஃபீஸ் நம்மளுக்கு யாரு கொடுத்து நம்மளை கூட்டு போறாங்க அவங்க கூட தான் ஜாயின் பண்ணணும்னு இருப்பாங்க. இப்போ அதான் நான் இப்போ ஏற்கனவே என்னன்னா இந்த H one B வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வருஷத்தோட முடிய போகுது இல்லைங்களா, அவங்க வந்து ரினியூ பண்ணணும்னு இருப்பாங்க. அவங்களோட நிலைமை கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த கம்பெனி வந்து நூறு கே கொடுத்து அவங்கள உள்ள வச்சுக்குமா, இல்ல கோல்டன் விசாலாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அவங்களோட நிலைமை கொஞ்சம் வந்து கேள்விக்குரியதா இருக்கு. முக்கியமா இப்ப படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகள், அதாவது இப்ப பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து இது ஒரு பெரிய பாதிப்பு தான். ஏன்னா அவங்க படிப்பு முடிக்கிற சமயத்துல அவங்க H one B apply பண்ணி தான் ஆகணும், அவங்களுக்கு இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும். ஸோ அப்ப இவங்களை வேலைக்கு எடுக்கிறப்போ இவங்களுக்கோட சம்பளம் வந்து H one பில இருக்கிற மாதிரி அறுபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கூற்றுப்படி அவங்களுக்கு இன்னொரு ஹண்ட்ரட் கே சேர்த்து கொடுக்கணும். ஸோ நூத்தி இருபத்தஞ்சு கே நூத்தி அறுபத்தஞ்சு கேக்கு இங்க இருக்கிற படம் இங்க படிச்ச பசங்களே வந்துட்டு அவங்க அறுபது கே கொடுத்தா போதும் அப்படின்னு ஐடி வேர்ல்ட்ல காத்திருக்க தயாரா இருக்காங்க. ஸோ அதுதான் இங்க அந்த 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 வித்தியாசங்கள் வந்து பெருசா இருக்கு அப்படின்னு நீங்க முன்ன வந்து எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சது. இப்போ வந்து ஏஐனால வேலை குறையிறது, ஐடி வேலை குறையிறது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ஸ்பாட்டுக்கு நிறைய அது போட்டி வருது. அப்பதான் இங்க இருக்கிற ஏற்கனவே, அதாவது இங்க அமெரிக்கர்கள் ஆன குழந்தைகளே வந்துட்டு அவங்களே வேலை கிடைக்காம திண்டாடும் போது அவங்களுக்கு வந்து இது வந்து வெல் வெல்கமா பாக்குறாங்க, அவங்க வந்து இது வரவேற்கிறாங்க அவங்க. ஆனா அதுவே பாத்தீங்கன்னா இங்க படிச்சுட்டு இருக்கிற இந்திய குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஜீவிதம் தான். ஏன்னா அதாவது நீங்க சொன்ன மாதிரி வந்து லோன் எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னா இங்க வேலை கிடைக்காத பட்சத்தில் இந்தியாவில போய் அந்த லோன் அடைக்க வேண்டிய சம்பளம் கிடைக்குமான்னு தெரியல. நான் நீங்க சொன்ன மாதிரி வந்து அவங்க இதுக்கு வர்றதுக்காக ஒன்னு ஒன்றரை கோடி பக்கம் லோன் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த கோ அந்த ஒன்றரை கோடியை லோன் அவங்க அங்க போய் கட்டுறதுக்கு வந்து சில பத்தாண்டுகள் ஆகலாம் அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை.
நன்றி நன்றி. நம்ம ப பல விதமா இதை பத்தி பேசியிருக்கோம். சைனா வந்து ஏஐல எப்படி முன்னேறுது, மற்ற நாடுகள் மிஸ்ட்ரல் போன்ற எல்லாரும் எப்படி எல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப இருக்கிற பெர்ப்ளெக்சிட்டி சிஇஓ கூட H one பில வேலை பார்த்து சாதாரணமா, அதாவது அவர் கூகுள் இந்த மாதிரி பல்வேறு அவரோட முன்னாள் இப்போ இப்ப எதிரி முன்னாள் நண்பர், இந்த மாதிரி அவரும் படிப்படியா முன்னேறினவர் தான். எல்லாரும் இருக்காங்க, சுந்தர் பிச்சை, சத்யா நடலான்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு நூத்து கணக்குல. ஸோ இந்தியால சாரி யூஎஸ்ல டெக் இண்டஸ்ட்ரிய நம்ம வந்துட்டு இந்த நைன் நைன் சிக்ஸுங்கிறது இன்னைக்கு வந்தது. அதாவது காத்தால ஒன்பது மணில இருந்து ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் ஆறு நாள் வேலை பாரு, சண்டே அன்னைக்கு முடிஞ்சா வேலை பாருங்கிற இதுலதான் நம்ம எப்பவுமே இருந்திருக்கோம். இந்தியர்களை செக் மாடாதான் நம்ம எப்பவுமே, என்னை பொறுத்த வரைக்கும் very hard working group any Indian. So இதெல்லாம் எப்படி யூஎஸ்ஐ எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? யூஎஸ் வந்துட்டு இன்னும் இப்போ ஏஐ வந்துட்டு பிச்சு உதறிண்டு போற சமயத்துல ஏஐ எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணி சரி கட்டிடுமா? அதை வந்துட்டு உங்களால கொஞ்சம் ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ண முடியுமா?
ஆ நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன கேள்வி, எலன் மஸ்க் வந்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, ஹெச் ஒன் பி இல்லைன்னா அவரால் இந்த ஒரு இந்த கண்ட்ரிக்குள்ள நுழைஞ்சிருக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆம், அ, இப்ப சு- சுந்தர் பிச்சை ஆகட்டும், ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும், பிரஸ் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும், சத்யா நாடெல்லா ஆகட்டும், நீங்க நாங்க எல்லாருமே வந்து இந்த நாட்டுக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணமே ஹெச் ஒன் பி தான். ஹெச் ஒன் பி வந்து அந்த சமயத்துல வந்து ரிலாக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால இந்த கம்பெனிஸ் அதை யூஸ் பண்ணாங்க. ஸோ இது நீங்க சொன்னதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இப்படி இந்த ஹண்ட்ரட் கேனால கண்டிப்பா வர்ற இ- உள்ள வர்ற பூல் இது வந்து இந்தியாவுக்கு எதிர்க்கான எதிரானதா பார்க்க முடியாது. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா seventy seven to eighty percentage of the people who are coming through H one is Indians. So நீங்க எண்பத்தஞ்சாயிரம் போட்டீங்கன்னா அந்த எண்பத்தஞ்சுல குறிப்பிட்ட சதவீதம் அறுபது அறுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து இந்தியன்ஸ் தான் வர்றாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாலும் அதுக்கு அடுத்த இடத்துல இருக்க சைனாவையும் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆஹ் இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அஹ், இவங்கெல்லாம் இங்க வந்திருந்தாலும் இப்ப இந்த ஹண்ட்ரட் கேனால இந்த ரிசோர்சஸ் எல்லாம் இங்க வர்றதுக்கான தடை பெரிய தடைக்கல் தான் இது. பட் ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஏற்கனவே இங்க இருக்கிற பூலே இன்க்ரீஸ் ஆயிருச்சு, இங்க இருக்கிற ஏஐ படிச்சவங்க ஐடி படிச்சவங்களே நிறைய பேர் வேலையில இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்துட்டு ஏஐ வந்ததுனால ஐடி ஜாபுக்கான இருக்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ், அதாவது ப்ரோக்ராமிங் ரிக்குவயர்மெண்ட்ஸ் குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நீங்க ஒரு ப்ரோக்ராமர் பண்ண வேண்டிய பல வேலைகளை வந்து ஏஐ பண்ணியிருக்கு. நம்மளே நிறைய வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். எவ்வளவு தூரம் வந்து வைப் கோடிங் அப்படின்னு சொல்றோம், அப்படி வந்து கோடிங் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்றோம், கோடிங் விஸ்பரர் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி நிறைய கோடிங் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் வந்தனால அந்த அளவுக்கு திறமையான கோடர்ஸ் உங்களுக்கு தேவையில்லை. அதாவது ஏஐ ஜென்ரேட் பண்றதை சரி பார்க்கும் அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்தா போதும். முன்ன மாதிரி நீங்க ஒரு காம்ப்ளெக்ஸ் அல்காரிதம் எழுதணும்னா ஒரு பிஹெச்டி லெவல் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற தேவையில்லை. அந்த கோடை வந்து ஓரளவுக்கு வந்து ஏஐ ஜென்ரேட் பண்ணிடுது. அதை டெஸ்ட் பண்ற அளவுக்கு தான் உங்களுக்கு திறமை தேவை இருக்கும். ஸோ முன்னளவுக்கு அந்த அளவுக்கு ஐடி நாலேஜ் தேவையில்லை அப்படின்றது கூட அவர் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா இப்போ ஏன் அப்படி நினைக்கிறேன்னா, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது வ- இந்த அனௌன்ஸ் பண்ண சமயம் என்னன்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் தான் அவர் வந்து ஏஐ டின்னர்னு ஒன்று ஹோஸ்ட் பண்ணாரு. அதுல எல்லா டாப் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு கம்பெனிஸ்ல இருக்கிற டாப் கம்பெனிஸ்ல இருக்கிற A I related companies, technology related companies எல்லாருமே அட்டன் பண்ணாங்க. ஸோ இவர் என்ன சொன்னார்னா, அவங்க கூட எல்லாம் அவங்கெல்லாம் இதை வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல, அதை நம்மளால வெரிஃபை பண்ண முடியும்னு சொல்லி. ஆனா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அவங்க வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அவங்களுக்கு நிறைய பேர் வந்து ஜாப் ரிடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ இதை யூஸ் பண்ணி ரிடக்ஷன் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
கரெக்ட்.
ஸோ இதுவுமே இப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இந்த ஏஐனால என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஏஐ கூட ஒரு என்ன சொல்றது ஒரு கொலாட்ரல் டேமேஜ் மாதிரி வச்சுக்க முடியும் மாதிரி அதை டைரக்டா ரிலேட் பண்ண முடியாது அப்படிங்கறத இன்னைக்கு நிலைமை.
நன்றி நன்றி. நான் நீங்க சொன்னதோட ந- நிச்சயமா ஒத்து போறேன். அதாவது எப்பவுமே அமெரிக்கால வந்துட்டு ஒவ்வொரு சித்தாந்தம் வந்துட்டு மு- முன்னெடுக்கப்பட்டுட்டே இருக்கும். திடீர்னு என்ன சொல்லுவாங்க, இவங்க தே தேவையில்லை, கடைநிலை ஊழியர்கள் தேவையில்லை, கம்ப்யூட்டர் அந்த வேலையை பண்ணிடும், ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் லைன் சர்வீஸ்மென் தேவையில்லை அப்படிம்பாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லுவாங்க, டெஸ்டிங் இனிமே தேவையே இல்லை, ஃபுல்லாக ஆட்டோமேஷனே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி குவாலிட்டி அஷூரன்ஸை தூக்குவாங்க. அதுக்கப்புறம் மிடில் மேனேஜர்ஸ் தேவையில்லைங்கிறது இப்போதைய கொஞ்ச நாள் முன்னாடி வந்த சித்தாந்தம். அதை பல நிறுவனங்கள் நீங்க சொன்ன மாதிரி இது பண்ணாங்க, ரீஆர்கனைசேஷன், இந்த பல்வேறு விதமா இதை சொல்லலாம், ரைட் சைசிங்கிற மாதிரிலாம் கிண்டலா சொல்லலாம், ரீஸ்ட்ரக்சரிங் அந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ வந்துட்டு ஹெச் ஒன் பியை கையை காமிச்சு இன்னொரு களையெடுப்பு பண்ணலான்னாலும் இந்தியாவை வந்துட்டு நீங்க இதை எப்படி பாதிக்கும்னு பாக்குறீங்க? இந்திய பெற்றோர்கள், ஆஹ் இந்தியால இப்போ படிக்கிறவங்க, இந்தியால இப்போ வந்துட்டு அமெரிக்க கனவுகளோட இருக்கிறவங்க, H one B ரெனியூவல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இங்க இந்தியாவுக்கு இது வந்தது, நம்ம டாரிஃப் போட்டாங்க, இப்போ வந்து இது வந்தாச்சு, H one B வந்தாச்சு, அடுத்து என்ன வரப்போகுது இந்தியாக்கான இடியாம அமெரிக்கால இருந்து?
ஸோ இந்தியாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா அவங்களோட ரிசோர்ஸ், ஹியூமன் ரிசோர்சஸ். இது வந்து இன்னைக்கு வந்து ஹியூமன் ரிசோர்சஸ் அப்படிங்கிறல நீங்க வந்து படிச்ச ஸ்கில்டு லேபர் அப்படிம்பாங்க. அதாவது ஐடி துறையில் விற்பனர்களாக இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கிற ஒரு ஒரு பெரிய பெருங்கூட்டம் வந்து எந்த கண்ட்ரிலையும் இல்லை. நீங்க ஏன் பங்களாதேஷ் ஐடிக்கு போக மாட்டேங்கிறாங்க, ஏன் வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஐடிக்கு போக மாட்டேங்கிறாங்க, ஏன் பாகிஸ்தானுக்கு ஏன் போக மாட்டேங்கிறாங்கன்னா அங்க ரிசோர்ஸ் பூல் இருக்கு, ஆனா இந்த அளவுக்கு ஒரு இடத்துல கான்சென்ட்ரேட்டடான இடத்துல இல்லை. ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் ஏஐ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெல்லியில வந்து அவங்க ஆஃபீஸ் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அமேசான், அக்சென்சர் அக்சென்சர் வந்து நான் ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் ஒர்க் பண்ணியிருக்கிறப்ப வந்து ஒரு காலத்துல வந்து U S employees were more than Indian employees இருந்துச்சு. நான் இருந்த சமயத்துல அந்த அந்த ஷிஃப்ட் நடந்துச்சு. அதாவது number of employees in India were more than number of employees in U S அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு. இது நான் சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து டு பதினஞ்சு அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த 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 இது மாறிச்சு. அதாவது நிறைய பேர் இந்தியாவில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அக்சென்சர் மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனி அவங்களோட யூஎஸ் பிரசன்ஸை விட இந்தியன் பிரசன்ஸ் அதிகமாச்சு. ஸோ அதே இது நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ இது என்னன்னா யூஎஸ்க்கு வர வேண்டிய நிறைய நிறைய பேர் இருந்தாலும் நீங்க அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு இந்தியாவில் எவ்வளோ தொழிலாளர்களை அமர்த்த முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நான் சொல்ற மாதிரி இதை இப்போ நியூ நியூ கமர்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் தான் இன்னைக்கு சேலரி அவங்களோடது. இப்போ பத்து பேரையாச்சும் பண்ண முடியும். பத்து லட்சம் அப்படிங்கிறது நான் சொல்றது அதிகபட்ச சேலரி. கல்லூரியிலிருந்து வெளியில வர்றவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் தான் சேலரி. ஸோ அவங்க வந்து இருபது பேரை கூட அமர்த்த முடியும் இந்த ஹண்ட்ரட் கேக்கு. ஸோ கம்பெனிஸ் எல்லாம் என்ன நினைக்கும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அமேசான் சொன்னோம். அமேசான் வந்து பத்தாயிரம் பேர் ஹெச் ஒன் பில இருக்காங்க. இது இதே மாதிரி அடுத்த வருஷம் பத்தாயிரம் பேருக்கு அப்ளை பண்ணாங்கன்னா அவங்க ஒன் பில்லியன் டாலர்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். ஒன் பில்லியன் டாலர்ஸ்னா ஆல்மோஸ்ட் எண்பத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பது கோடி எண்பத்தஞ்சு கோடின்னு வச்சுக்கோங்க. இந்த பணத்துக்கு நீங்க ஒரு ஆஃபீஸா ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சு அங்க அந்த டெவலப்மெண்ட் சென்டர் ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்தியாவுக்கு இது ஒரு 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 விதத்துல நல்லதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படின்னா அங்க இங்க வரக்கூடிய ஆட்கள் கம்மியா இருந்தாலும் நான் ஏன் இந்தியாவில இருந்து ஒர்க் பண்ணக்கூடாது, ஏன் வந்து நான் அம்மா அப்பாவெல்லாம் தியாகம் பண்ணிட்டு இங்க வந்து கஷ்டப்படணும், அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்க முடியும். அதே மாதிரி இந்த கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஏன் நூறு கே கொடுத்து இங்க கூட்டு வரணும், அது தவிர திருப்பி அதுக்கு மேலேயும் சம்பளம் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் டு எழுபதாயிரம் கே கொடுக்கணும், அவங்களுக்கு வருஷம் வருஷம் ப்ரொமோஷன் கொடுத்தா அவங்களுக்கு ஸோ ஒரு டூ ஹண்ட்ரட் கே ஆச்சு ஆகும் அந்த கம்பெனிக்கு. அந்த டூ ஹண்ட்ரட் கே கொண்டு வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது பேரை அதே சம்பளத்துக்கு வெக்கம் அமர்த்த முடியும். ஸோ அவங்க அதை பத்தி அதை பத்தி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால இந்தியாவுக்கு வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ், நிறைய கம்பெனிஸ் கட்டக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு நினைக்க முடியும். ஆனா இது ஒரு நெகட்டிவா முடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். பட் ஆனாலும் இது இன்னொரு சாத்தியக்கூறு என்னன்னா, இது ஏற்கனவே ட்ரம்ப் இது சொல்லியிருக்காரு. அதாவது நீங்க வந்து உங்க கம்பெனியோட ஆட்கள் வந்து நிறைய பேர் அங்க இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு டாக்ஸை போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னைக்குன்னு தெரியல. ஸோ அது வந்துச்சுன்னா இன்னும் அதுதானா கொஞ்சம் தாறுமாறா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அப்படி சொல்லிட்டாருன்னா, இப்போ ஒரு அக்சென்சர் மாதிரி ஒரு கம்பெனி ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா, அவங்களோட நாற்பது விழுக்காடு தான் யூஎஸ்ல இருக்காங்க, அறுபது அறுபத்தஞ்சு விழுக்காடு வந்து இந்தியாவில இருக்காங்க. அவங்க என்ன சொல்லலாம்னா, நீ இங்க பிசினஸ் பண்ணணும்னா, நீங்க இங்க எங்க கூட பிசினஸ் பண்ணணும்னா அந்த எவ்வளவு டாரிஃப் எப்படி போட்டாரோ, பிப்டி பர்சன்ட் போட்டாரோ, அந்த டிஃபரன்ஸுக்கான பணத்தை வந்து இங்க கட்டு, ஃபைன் மாதிரி கட்டு, நீ எவ்வளவு எம்ப்ளாயிஸ் இந்தியாவில வச்சிருக்கிறியோ அது பண்ற. இதுக்கு ஆக்சுவலா இது எப்படின்னா, இது ஐடி ஒர்க்கர்ஸா வரல, ஆப்பிளுக்கு வந்து நீங்க எவ்வளவு போனை வந்து சைனால தயாரிக்கிறீங்க, அது எவ்வளவு தூரம் இங்க விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதை கணக்கு காட்டி அந்த டிஃபரன்ஸை வந்து எங்களுக்கு டாக்ஸா பே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சித்தாந்தத்தை கிரியேட் பண்ணாங்க. அதை அப்படியே எடுத்துட்டு வரல. பட் அதுவும் வரக்கூடிய சாத்தியம் உண்டு. ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு வந்து அது வரக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை. ஆனா இந்தியாவுக்கு இது வந்து பாசிட்டிவ் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
நன்றி தினேஷ். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டதுக்கு, பல்வேறு முக்கிய பாதைகளை நம்ம பார்வையாளருக்கு காட்டினதுக்கு மிக்க நன்றி.
கண்டிப்பா நான் வந்து லாஸ்ட்ல முடிச்சுக்கிறதுனா, இப்ப ஹெச் ஒன்ல இருக்கிறவங்க பயப்படாதீங்க, புதுசா வர்றவங்க யோசிங்க, அவ்வளவுதான். அது அதை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஸோ இப்போ இப்போ ஹெச் ஒன்ல இருக்கிறவங்க வந்து நான் ஊரை விட்டு போகக்கூடாது அப்படின்னு, அதுக்கெல்லாம் யூஎஸ்சிஎஸ் வந்து தெளிவான விளக்கம் அளிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிறவங்க பீதி அடைய தேவையில்லை, கொஞ்சம் நல்லா பொறுமையா இருங்க. உங்க ஆஃபீஸ்ல இருந்து இப்போ மைக்ரோசாஃப்ட்லாம் ஏற்கனவே அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு வந்து இல்லை சர்க்குலர்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்காக வெயிட் பண்ணுங்க, எந்த முடிவும் எடுக்காதீங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும், எப்படி போகுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுக்கணும்னு சொல்றேன். So with that said, thanks Bala,
நன்றி. talkJUDGE-க்கு விடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பருக்கு நிச்சயமா அனுப்புங்க. இது இது இதுல வந்ததுல இருந்து அவங்களுக்கு நிச்சயமா பல பலன்கள் கிடைக்கும். வணக்கம்.
நன்றி.